வணக்கம். இது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக இன்றும் தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். செய்திகளுக்குள் உங்களை வரவேற்றுக் கொள்ளும் நான் மலரவன். முதலில் தாயக செய்திகள். மனித உரிமைகள் தொடர்பில் தற்பொழுது அதிகளவில் பேசப்படும் நிலையில் மனித பேரவலங்களின் அடையாளமாக யாழ்ப்பாணம் செம்மணி மனித புதைகுழியை தொடர்ந்து மாறி வருகிறது. அந்த வகையில் மனித புதைகுழியின் இரண்டாம் கட்டத்தின் மூன்றாவது அமர்வு அகழ்வு பணிகள் முன்னெடுக்கப்படுகின்றன. இந்த நிலையில் மனித புதைகுழியிலிருந்து எட்டு எலும்புக்கூட்டு தொகுதிகள் வெளிப்பட்டதாகவும் பாதிக்கப்பட்டோர் சார்பில் முன்னிலையாகியுள்ள சட்டத்தரணி பி எஸ் நிரஞ்சன் தெரிவித்துள்ளார். தொழிலில் சேரும் பட்டதாரிகளை ஆசிரியர் சேவையில் இணைத்துக் கொள்ள நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக கல்வி, உயர்கல்வி மற்றும் தொழிற்கல்வி அமைச்சு அறிவித்துள்ளது. இதற்கான போட்டி பரீட்சை உரிய காலப்பகுதியில் நடத்தப்படும் என அமைச்சு அறிக்கை ஒன்றினூடாக தெரிவித்துள்ளது. விடயத்துடன் தொடர்புடைய வழக்கின் விசாரணை இறுதிக்கட்டத்தை எட்டியுள்ளதனால் விசாரணைகள் நிறைவு பெற்ற பின்னர் உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் அந்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தொழில் கோரும் பட்டதாரிகளின் ஒன்றிணைந்த சங்கத்தின் பிரதிநிதிகளும் பிரதமர் ஹரணி அமரசூரியவுக்கு இடையே நடைபெற்ற கலந்துரையாடலின் போது இது தொடர்பான விடயங்கள் பேசப்பட்டுள்ளன. இந்த நிலையில் தொழில் கோரும் பட்டதாரிகளை ஆசிரியர் சேவைக்கு இணைத்துக் கொள்ளும் போது விண்ணப்பதாரர்களின் வயதெல்லையில் திருத்தங்களை மேற்கொள்வதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளது. அதற்கு அமைய வயதெல்லையை நீடித்து தற்பொழுது ஆசிரியர் சேவையின் அனைத்து வெற்றிடங்களையும் நிரப்ப தீர்மானிக்கப்பட்டுள்ளதாகவும் கல்வி அமைச்சு அறிவித்துள்ளது. முன்னாள் அமைச்சர் ராஜித சேனரத்ன இன்றைய தினம் நீதிமன்றத்தில் நிச்சயமாக முன்னிலையாவார் என நீதிமன்றத்திற்கு அறிவிக்கப்பட்டுள்ளது. ராஜித சேனரத்னவின் சட்டத்தரணி இந்த விடயத்தை மன்றில் அறிவித்துள்ளார். இந்த நிலையில் தாம் கைது செய்யப்படுவதற்கு கொழும்பு நீதிவானால் பிறப்பிக்கப்பட்ட பிடியாணையை இடைநிறுத்தி உத்தரவிடுமாறு கோரி ராஜித சேனரத்னால் தாக்கல் செய்யப்பட்டுள்ள மீளாய்வு மனு விசாரணைக்கு எடுத்துக்கொள்ள கொழும்பு மேல் நீதிமன்றம் அறிவித்தல் விடுத்துள்ளது. எனினும் தமது சேவை பெறுநரான ராஜித சேனரத்னவை கைது செய்வதற்கு பிறப்பிக்கப்பட்டுள்ள பிடியாணையை தற்காலிகமாக இடைநிறுத்தி உத்தரவிடுமாறு சட்டத்தரணிகள் முன்வைத்த கோரிக்கையை நீதிமன்றம் ஏற்க மறுத்துள்ளது. அதற்கு அமைய குறித்த வழக்கை எதிர்வரும் செப்டம்பர் மாதம் பத்தாம் தேதிக்கு நீதிபதிகள் தவணையிட்டுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. ஐம்பதற்கும் குறைவான மாணவர்களை கொண்ட அனைத்து பாடசாலைகளையும் ஒரே தடவையில் மூடுவதற்கு கல்வி அமைச்சு எத்தகைய நடவடிக்கைகளையும் எடுக்கவில்லை எனவும் ஒவ்வொரு பாடசாலையின் சூழ்நிலைகளுக்கு அடிப்படையில் தேவையான முடிவுகள் எடுக்கப்படும் எனவும் கல்வி, உயர்கல்வி மற்றும் தொழிற்கல்வி அமைச்சின் செயலாளர் நலக கலுகேவா தெரிவித்துள்ளதாக ஆங்கில ஊடகம் ஒன்று செய்தி வெளியிட்டுள்ளது. ஒவ்வொரு கல்வி வலயத்திலும் உள்ள பாடசாலைகளை வலுப்படுத்துவதற்கான ஒரு திட்டம் ஏற்கனவே நடந்து வருவதாகவும் ஒரு குறிப்பிட்ட பாடசாலைகளை பராமரிக்கும் போது மட்டுமே மூடுவதற்கான பரிசீலனை மேற்கொள்ளப்படும் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். நாடு முழுவதிலும் உள்ள பத்தாயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி நான்கு பாடசாலைகளில் மொத்தம் ஆயிரத்தி நானூற்றி எண்பத்தி ஆறு பாடசாலைகளில் ஐம்பதற்கும் குறைவான மாணவர்கள் மட்டுமே பயில்வதாக சமீபத்தில் தெரிவிக்கப்பட்டது. வட மாகாணத்தில் இதுபோன்ற பாடசாலைகள் அதிக எண்ணிக்கையில் உள்ளன. அதைத் தொடர்ந்து மத்திய மாகாணம், சப்ரகமுவ மாகாணம், ஊவா மாகாணம், கிழக்கு மாகாணம், வடமேற்கு மாகாணம், தெற்கு மாகாணம், வடமத்திய மாகாணம் மற்றும் மேற்கு மாகாணம் ஆகியன குறிப்பிடப்பட்டுள்ளன. குறைந்த மாணவர்கள் சேர்க்கையுள்ள பாடசாலைகளை மூடிவிட்டு அருகே உள்ள பாடசாலைகளுக்கு மாணவர்களை மாற்ற நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் சுட்டிக்காட்டியுள்ளன. இதற்கிடையில் இலங்கை அதிபர்கள் சங்கம் இந்த திட்டத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்துள்ளது. மாணவர்களை அருகே உள்ள பாடசாலைகளுக்கு மாற்றுவது நகர்ப்புற வகுப்பறையில் நெரிசலை அதிகரிக்கும் என்றும் எச்சரித்துள்ளது. புதிய பயங்கரவாத எதிர்ப்பு சட்டத்தை வரைவதற்காக அமைச்சரவையின் ஒப்புதலின் கீழ் நியமிக்கப்பட்ட நிபுணர் குழுவின் பணிகள் செப்டம்பரில் நிறைவடையும் என குழுவின் தலைவர் ஜனாதிபதி சட்டத்தரணி தெரிவித்துள்ளார். நீதி அமைச்சு வெளியிட்டுள்ள அறிக்கையில் வரைவு மசோதாவில் செயல்பட்ட திருத்தங்கள் தற்பொழுது இரண்டாவது முறையாக ஆய்வு செய்யப்பட்டு வருவதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டு நாற்பத்தி எட்டாவது இலக்க பயங்கரவாத தடுப்பு சட்டத்தை ரத்து செய்வதற்கான புதிய சட்டத்தை வரைவதற்கு அமைச்சரவையின் ஒப்புதலின் பேரில் நீதி மற்றும் தேசிய ஒருங்கிணைப்பு அமைச்சர் ஒரு நிபுணர் குழுவை நியமித்தார். மேலும் புதிய மசோதாவை அறிவிப்பது நவீன உலகளவிய பயங்கரவாத சவால்களை நிவர்த்தி செய்யும், உள்நாட்டிலும் வெளிநாட்டிலும் தனிநபர்களின் மனித உரிமைகளை பாதுகாப்பதையும் சர்வதேச அளவில் எதிர்கொள்ளப்பட்ட தர நிலைகளுக்கு இணங்குவதையும் நோக்காக கொண்டுள்ளது என்றும் அந்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. அரசியல் தலையீடுகளில் இருந்து காவல்துறை சுயாதீனமாக செயல்படுகின்றமையை அரசாங்கம் உறுதி செய்துள்ளதன் விளைவாக ஒழுங்கமைக்கப்பட்ட குற்ற செயல்களுடன் தொடர்புடையவர்கள் கைது செய்யப்படுவதாக அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்தார். அரசாங்க தகவல் திணைக்களத்தில் நடைபெற்ற விசேட ஊடகவியலாளர் சந்திப்பின் போதே பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால இதனை குறிப்பிட்டுள்ளார். தேசிய மக்கள் சக்தி ஆட்சியை கைப்பற்றிய பின்னர் சட்டவாட்சிக்கு சவால் விடுக்கும் செயல்பாடுகளை தங்களால் அதிகம் அவதானிக்க முடிவதாகவும் அமைச்சர் கூறினார். அதற்கு அமைய மூன்று முக்கிய காரணிகள் தொடர்பில் தமது அரசாங்கம் கவனம் செலுத்தியுள்ளதாகவும் அமைச்சர் ஆனந்த விஜயபால குறிப்பிட்டுள்ளார். கையூட்டல், நிதி மோசடி, ஊழல் போன்ற செயல்பாடுகளால் நாட்டில் அனைத்து துறைகளிலும் பாரிய இடர்பாடு நிலை காணப்படுவதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். அதேபோல ஒழுங்கமைக்கப்பட்ட குற்ற செயல்களில் ஈடுபடும் குழுவினரால் முன்னெடுக்கப்படும் துப்பாக்கிச் சூட்டு தாக்குதல்கள் மற்றும் போதைப்பொருள் கடத்தல் போன்ற விடயங்கள் தொடர்பிலும் அரசாங்கம் கவனம் செலுத்தியுள்ளது. இந்த விடயங்கள் சமூகத்தில் தீவிரமான பேசும் பொருளாக உருவெடுத்துள்ள நிலையில் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்திற்கு மக்கள் வழங்கிய ஆணையை உறுதி செய்வதற்கான கடப்பாடு ஏற்பட்டுள்ளதாகவும் அமைச்சர் குறிப்பிட்டார். அதற்கு அமைய சட்டவாட்சியை உறுதி செய்வதற்கான செயல்பாடுகளை அரசாங்கம் முன்னெடுத்துள்ளதாகவும் அவர் கூறியுள்ளார். இந்த அடிப்படையில் ஊழல், மோசடி, கையூட்டல், நிதி தூய்தாக்கலுடன் தொடர்புடைய சம்பவங்களுக்கு எதிராக உரிய நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டுள்ளன எனவும் இதற்கான நடவடிக்கைகளை முன்னெடுப்பதற்கு துறைசார் அரச நிறுவனங்களுக்கு தேவையான அனைத்து ஆலோசனைகளும் வழங்கப்பட்டுள்ளதாகவும் அமைச்சர் சுட்டிக்காட்டினார். அதேபோல ஒழுங்கமைக்கப்பட்ட குற்ற செயல்களில் ஈடுபடும் குழுவினரால் முன்னெடுக்கப்படும் குற்ற செயல்களும் அதிகரித்துள்ள போக்கினை அவதானிக்க முடிவதாகவும் அமைச்சர் தெரிவித்துள்ளார். இவற்றை கட்டுப்படுத்துவதற்கு எடுக்கப்பட்ட நடவடிக்கைகளின் ஒரு கட்டமாக இந்தோனேசியாவில் தங்கியுள்ள குற்றக்குழுவின் உறுப்பினர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். நாட்டில் இடம்பெற்ற பல்வேறு குற்ற செயல்களின் பின்னணியில் செயல்பட்டதாக கூறப்படும் ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றக்குழுக்களின் உறுப்பினர்கள் இந்தோனேசியாவில் கைது செய்யப்பட்டன. இந்தோனேசியா காவல்துறையுடன் இலங்கை குற்ற புலனாய்வு திணைக்கள அதிகாரிகள் இணைந்து ஏழு நாட்களாக முன்னெடுத்த தேடுதல் நடவடிக்கையின் போதே சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டதாகவும் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் தெரிவித்துள்ளார். கைது செய்யப்பட்ட ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றக்குழு உறுப்பினர்கள் என கூறப்படுபவர்கள் எதிர்வரும் ஓரிரு தினங்களுக்குள் நாட்டுக்கு அழைத்து வருவது தொடர்பில் பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டு வருவதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த நடவடிக்கைக்கு சர்வதேச காவல்துறையினரும் ஒத்துழைப்பு வழங்கியுள்ளன. அரசியல் தலையீடுகளில் இருந்து காவல்துறை சுயாதீனமாக செயல்படுகின்றமை அரசாங்கம் உறுதி செய்ததன் விளைவாக இவ்வாறான குற்ற செயல்களுடன் தொடர்புடையவர்கள் கைது செய்யப்படுவதாகவும் அமைச்சர் கூறியுள்ளார். அரசியல் தலையீடுகளால் உருவாக்கப்பட்ட ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றக்குழுக்களை அரசியல்வாதிகளே பாதுகாத்து வந்ததாகவும் அமைச்சர் தெரிவித்துள்ளார். அவ்வாறான அரசியல்வாதிகளின் சொத்துக்கள் தொடர்பிலும் தகவல்கள் கிடைத்துள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். அந்த வகையில் பாதாள உலக குழுக்களுக்கும் அரசியல்வாதிகளுக்கும் இடையேயான தொடர்புகள் குறித்து உன்னிப்பாக அவதானித்து வருவதுடனும் உரிய விசாரணைகள் முன்னெடுக்கப்படுவதாகவும் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால சுட்டிக்காட்டியுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக தாயக செய்திகள். இனி தொடர்ந்தும் தமிழருவியில் இடம்பெறுபவை சர்வதேச செய்திகள். போருக்கு பின்னர் காசாவிற்கான திட்டங்கள் குறித்து விவாதிக்க பிரித்தானியாவின் முன்னாள் பிரதமர் அமெரிக்கா ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்புடன் வெள்ளை மாளிகையில் சந்திப்பில் கலந்து கொண்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. காசாவில் போருக்கு பின்னர் என்ற மிக விரிவான திட்டத்தை அமெரிக்கா உருவாக்கி வருவதாக மத்திய கிழக்கு தூதர் டேவிட் காப் கூறியுள்ள நிலையிலேயே இந்த சந்திப்பு நிகழ்ந்துள்ளது. இருப்பினும் இந்த சந்திப்பு பற்றி வேறு தகவல்கள் வெளியிடப்படவில்லை. இரண்டாயிரத்தி ஏழில் பதவியிலிருந்து விலகிய பிறகு பிளேயர் சில ஆண்டுகள் மத்திய கிழக்கு தூதுவராக பணியாற்றினார். இதேவேளை அமெரிக்காவின் இந்த திட்டம் குறித்து இஸ்ரேலின் வெளியுறவுத்துறை அமைச்சரிடம் வினாவிய போது அது பற்றி தெரியாது என்றும் குறிப்பிட்டுள்ளார். எனினும் இஸ்ரேலிய இராணுவம் காசா நகரத்தை கைப்பற்றுவது தவிர்க்க முடியாது என்றும் தெரிவித்துள்ளார். இதற்கிடையே இஸ்ரேலின் அண்மைய தாக்குதல் முனைப்புகள் காரணமாக ஆயிரக்கணக்கான காசா மக்கள் ஏற்கனவே இடம்பெயர்ந்துள்ளனர் என்றும் சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன. கச்சதீவு இந்தியாவுக்கு சொந்தமானது என தமிழக வெற்றி கழக தலைவர் நடிகர் விஜய் கூறுவது தமிழக கடற்தொழிலாளர்களை ஏமாற்றும் செயல் என குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. அகில இலங்கை தொழிலாளர் சங்கங்களின் கூட்டமைப்பு தலைவர் என் வி சுப்பிரமணியம் இந்த குற்றச்சாட்டை யாழ்ப்பாணத்தில் இடம்பெற்ற ஊடக சந்திப்பின் போது முன்வைத்துள்ளார். அத்துடன் விஜயின் கருத்துக்கு இலங்கை வெளியுறவுத்துறை அமைச்சர் உரிய பதில் வழங்கியதையும் அவர் வரவேற்றுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது.
நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள் வாயிலாக தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள் இத்துடன் நிறைவு பெறுகின்றன. செய்திகள் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கீழே பதிவு செய்யுங்கள். இதுவரை நேரமும் தமிழருவியின் பிரதான செய்திகளோடு இணைந்திருந்த அத்தனை நேர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு மீண்டும் நாளையும் இதே போன்று ஒரு பிரதான செய்திகள் வாயிலாக உங்களை நான் சந்திக்கின்றேன். விடிந்திருக்கின்ற இன்றைய பொழுது உங்கள் எல்லோருக்கும் ஒரு நல்ல பொழுதாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்களுடன் இணைந்திருக்கும் மலரவன். நன்றி, வணக்கம்.